அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். உன் சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். தேவரை காத்த திரிபுர சுந்தரியே, தேவரை காத்த திரிபுர சுந்தரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே. சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். காவலாயிருந்தெமை காக்கும் மனோகரியே, காவலாயிருந்தெமை காக்கும் மனோகரியே, கருணை மழைதனை பொழியும் மகேஸ்வரியே, கருணை மழைதனை பொழியும் மகேஸ்வரியே. பாவத்தை துரத்தி அடிக்கும் தயாபரியே, பாவத்தை துரத்தி அடிக்கும் தயாபரியே, பாருக்கெல்லாம் படி அளக்கும் வசீகரியே, இந்த பாருக்கெல்லாம் படி அளக்கும் வசீகரியே, பாருக்கெல்லாம் படி அளக்கும் வசீகரியே. சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். உன் சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். தேவரை காத்த திரிபுர சுந்தரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே, தேவரை காத்த திரிபுர சுந்தரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே, எங்கள் தேவையை வழங்கும் திருமால் சோதரியே. சேவடி மலரில் அடைந்தோம் தஞ்சம், ஜெகதீஸ்வரியே தவிர்ப்பாய் பஞ்சம். நன்றி, வணக்கம்.